அதாவது ஏரியா உள்ள மழை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டிருக்கீங்க. அக்கா நீங்கள் வந்து சேஃப்டியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டு ரோடு இதுதான், இது மெயினு. இந்த ரோட்லேயே வந்து இவ்வளோ தான் தண்ணி நிற்கிது எங்களுக்கு. எங்களுக்கு தண்ணி இந்த ஏரியாவில் வந்து எப்போவுமே நிற்காது. அது ரொம்ப சேஃப்டியான ஏரியா இது. இது ஏன்னா ஊர் தண்ணின்னா இவ்வளோ தான் நிற்கும். அதுவும் இந்த இடம் பள்ளமாக இருக்கிறதுனால நிற்குது, இல்லைன்னா அந்த தண்ணி கூட நிற்காது. இது வந்து மதுரவாயல் ரோடு, மெயின் ரோடு. இது மெயின் ரோட்லேயே வந்து ஒரு பொட்டு தண்ணி நிற்காது. நாங்கள் வந்து மழைக்கு பயப்படணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ அனாவசியமாக நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம், அதுதான் மெயினு. இப்போ மழை பெய்யுதுன்னா எங்கேயும் போக மாட்டோம், எந்த இடத்துக்கும் போக மாட்டோம்.
இப்போ எங்கே போகிறீங்க?
இப்போ வந்து குன்றத்தூர் போயிட்டுருக்கோம். நம்ம குன்றத்தூர் வந்து எதுக்காக போகிறோன்னா, சரி நம்ம ஊர் வந்து அங்கே தானே போய் செட்டில் ஆக போகிறோம், அதனால அங்கே வந்து எப்படி இருக்குது சூழ்நிலை அதை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு இப்போ குன்றத்தூருக்கு போயிட்டுருக்கோம். இது வந்து நம்ம போரூருக்கு போகிற மெயின் ரோடு. அப்படியே இந்த விவேக்ஸுக்கு ஆப்போசிட்டில் இந்த ரோடு வரும். இதுதான் சுடுகாடு.
இதான் புகை போகுது.
அது வந்து மின்சார சுடுகாடு, இது வந்து நார்மல் சுடுகாடு. மின்சார சுடுகாட்டை யாரோ எரிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே,
சுடுகாட்டுக்கு நடுவில் இருக்கிறாங்க.
சுடுகாட்டுக்கு பக்கத்தில் இருக்கோம், நடுவில் வேற இருக்கிறோமா. இது வந்து நம்ம விவேக்ஸுக்கு ஆப்போசிட் ரோடு. இது பாருங்க, மெட்ரோக்கெல்லாம் எல்லா ட்ரெயின்லாம் போகிறது
மெட்ரோ இப்போ போட்டிருக்காங்க லைன்.
போட்டிருக்காங்க. விவேக்ஸுக்கு இங்கே தான் இருக்குது, விவேக்ஸ் அங்கே இருக்குது. இந்த ரோடு இப்படி இருக்குது, அந்த ரோடு அப்படி இருக்குது, இந்த ரோடு இப்படி இருக்குது.
இது ஆற்காடு ரோடு. இது ஆற்காடு, இது ஆற்காடு ரோடு.
இது வந்து ஆற்காடு சாலை, மெயின் சாலை. நம்மளுக்கு தண்ணி நிற்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை, லாரி வந்துட போகுது உள்ள. இதான் விவேக்ஸ். பாருங்க, எல்லாமே மிஷினரா ரிப்பேர் பண்றதுக்காக இந்த இந்த பில்டிங் கட்டுறதுக்காக இந்த லாரிலாம் நிற்குது.
ரிப்பேர் பண்ண
இது வந்து போரூர் ஜங்ஷன் போறதுக்காக இந்த ரோடு நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு இருக்கிறோம் இப்போ. இது பாருங்க, இந்த கடைலாம் இப்போ புதுசாக வந்துருக்கு எங்கள் ஏரியால. புதுசாக இந்த வண்டி நிற்கிது. இதான் மின்சார சுடுகாடு. நம்ம அங்கே பார்த்தோம்ல, இதுதான் மின்சார சுடுகாடு. இதுதான் நம்ம போரூர் போற வழி, சம வழி இது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணி அளவில்
புயல் புயல் கடந்த நேரம்.
புயல் கடந்து விட்டது நைட்டே. இது வந்து வசந்தன் கோ தெரியல, அங்க போலீஸ்காரங்க பிடிச்சிருவாங்க நம்மள அங்க போனா. இது வந்து போரூருக்கு செல்லும் சாலை. நம்ம ரெகுலரா கறி வாங்குற கடையை காட்டுறோம். இதான் நம்ம ரெகுலரா கறி வாங்குற கடை, அமேசிங்கான கடை. நம்ம என்ன பீஸ் கேட்டாலும் கொடுப்பாங்க. இது வந்து நம்ம போரூர் செல்லும் பாதை. போரூர் வரைக்கும் இப்படிதான் இருக்குது ரோடு.
தண்ணி இருக்கு.
தண்ணி பூமி கீழே தான் இருக்குது. செம்ம மழை இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் பாருங்க எப்படி இருட்டின்னு இருக்குது. இந்த ஏரியால செம்மையா இருக்கும் அல்டிமேட்டா. இதுதான் என் ஃப்ரெண்டோட காம்ப்ளெக்ஸ், வேதாவோட காம்ப்ளெக்ஸ். இது எப்படி இருக்குது பாருங்களேன் இருட்டிட்டு.
எங்க பாரு பாலத்துக்கு மேல. குன்றத்தூர்ல தான் மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன்.
குன்றத்தூர்ல எப்பவுமே மழை பெய்யும்.
இல்ல
வந்து இந்த போரூர் மார்க்கெட் அந்த ஜங்ஷன் ஆண்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற நாட்டு காய்கறிகள், அதுக்கப்புறம் கிழங்கு, பனங்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இலந்த பழம், வாழைப்பழம் எல்லாமே கிடைக்கும் இங்க. தலகாணி உரை, அதுக்கப்புறம் பூ பாருங்க, மல்லிகை பூ. இதான் போரூர் மார்க்கெட்டு. மாலை கடை, பூ கடை, ஸ்வீட் கடை. இப்படி போயிடுங்க. ஆனா இன்னைக்கு நான் பிரியாணி செஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது ட்ரெண்ட்ஸ்.
இது வந்து குன்றத்தூர் ரோடு.
அப்படியே இந்த மழையை எதிர்பார்த்துட்டு உங்க ஊருக்கு போவோமே மழை, அந்த மாதிரி இருக்குது எனக்கு போறது.
இது குன்றத்தூர்ல மழை பெய்யுதே, ஃபோன் பண்ணி கேட்கலாமா?
நல்ல மழை பெய்யுது. இங்க எங்கேயுமே தண்ணி நிக்கல. குன்றத்தூர் போற வரைக்கும் இப்படியே இருந்தா நல்லாதான் இருக்கும். எங்கேயாவது தண்ணி வழியில பார்த்தா திரும்பிடலாம்னா. ஆனா இது வரைக்கும் நம்ம இடம் வாங்கி 4 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் நம்ம வந்து போகும்போதெல்லாம் வந்து அந்த குன்றத்தூர்ல அந்த இடத்துல தண்ணியே நிக்கல. மாங்காடுல ஏரி திறந்து விட்டா மட்டும்தான் அங்க தண்ணி வரும். அதுக்கப்புறம் கோவூர் பிரிட்ஜுக்கு கீழே தண்ணி நிற்கும். என்னங்க?
இப்போ இந்த போகிற வழியிலலாம் தண்ணி நிற்கும், போக முடியாது.
ஆ
அப்போனா இப்போ நம்ம அங்கே போயிட்டோம்னு வச்சுக்கோ, வரும்போது தண்ணி நின்றுச்சுன்னா எப்படி வர முடியாதே?
ம் நான் அப்படிக்கா சுத்திட்டு பல்லாவரத்துக்கா வந்துருவேன்,
ஆ?
இல்லை பூந்தமல்லி ரோடா வந்துருவேன். நம்மளுக்கு 4 வழி இருக்குல்ல. என் வண்டியை வந்து ஒரு ஆள் வந்து ஓட்ட வண்டின்னு சொன்னாங்க. இப்போ அந்த ஓட்ட வண்டியை தான் ஓட்டின்னு வராங்க.
ஓட்ட வண்டி தான் ஓட்ட முடியும். ஓட்டா வண்டி எப்படி ஓட்ட முடியும்? ஆ?
காரில் போகிற என்னை பார்த்துக்கிட்டே போகிறாங்க.
ஹாய் சொன்னாங்க.
ஹாய் சொன்னாங்களா? அப்போ போங்க பக்கத்தில்.
வீடியோ எடுத்துட்டேன். ஐயோ மழை வந்துச்சு, மழை வந்துச்சு. இப்ப வந்து மழை பெய்து கொண்டு இருக்கிறது. நாங்கள் குடைக்குள் மழை.
திடீர்னு மழை வந்துடுச்சு.
அதாங்க 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மழை வந்துன்னு இருக்குது இந்த ஊர்ல.
இந்த
நம்ம ஊர் திடீர்னு பாரினா ஆயிப்பாச்சு.
கார்ல வந்திருக்காங்களா, அவங்கள ஹாய் சொல்றதுக்குள்ள திரும்பியும்
இப்ப வந்து நம்ம எங்க வந்திருக்கிறோம்னா, எங்க வந்திருக்கோம்? கோவூர் வந்திருக்கிறோம். கோவூர் இன்னும் பிரிட்ஜு வந்து நம்ம தொடல. அப்பப்போ மழை பெய்யுது, கொடையை பிடிச்சிக்கிறதா, அதனால வந்து வீடியோ எடுக்க முடியல.
கார் கரெக்டாக.
இப்போ மழை நின்று விட்டது. நிறைய வந்து நியூஸ் சேனல்ல வந்து இங்க தண்ணி நிற்கிது, அங்க தண்ணி நிற்கிதுன்னு காட்டுறாங்கல்ல. இந்த ஏரியால தைரியமா போலான்றதுக்காக இந்த வீடியோ நாங்க எடுத்துட்டு இருக்கிறோம். அம்மா ஐயோ பாரு, இங்க தானே எப்பவுமே தண்ணி நிற்கும்.
அந்த இடம் எப்பவும் நிற்கும்.
இந்த இடம் எப்பவுமே தண்ணி வந்து நிற்கும். எப்படின்னா இடுப்பு அளவு தண்ணி நிற்கிற இடத்துல இப்ப தண்ணியே நிக்கல. நாங்க மேல பிரிட்ஜில் இருந்து பார்ப்போம். வந்துட்டு அந்த மதுரவாயல் பைபாஸ்ல இருந்து வந்துட்டு அங்க இருந்து இங்க வந்து பார்ப்போம். இந்த மாதிரி கோவூர்ல இந்த பிரிட்ஜு கீழே தண்ணி நிற்கும் எப்பவுமே. ஆனா இந்த தடவை தண்ணியே நிக்கல. காசா கிராண்ட் வந்து இங்க வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டிட்டு இருக்காங்க. குன்றத்தூர் காசா கிராண்ட் இதுல நிறைய பேர் புக் பண்ணியிருக்காங்க. பாருங்க எவ்வளவு மண்ணு வருது. ஆனா இந்த இடத்துல வந்து மழை பெஞ்சா அவ்வளவு தண்ணி நிற்கும். ஆனா அந்த அளவுக்கு இவங்க வந்து மேடு படுத்துறாங்க எல்லாத்தையும். மேடு படுத்தி சுத்தி இருக்கிற இடத்துல தண்ணி நிற்கும்னு நினைக்கிறேன். எல்லா இடத்துலயும் ஒரே பிளாட்டு தான். பாருங்க, குன்றத்தூர் வர வரைக்கும் தண்ணி இல்லை.
வந்துட்டோம்.
ஆமா, இதுதான் கவர்மெண்ட் ஸ்கூல், குன்றத்தூர் கவர்மெண்ட் ஆண்கள் மேல்நிலை பள்ளி. என்னது என்ன ஒரு பள்ளியாச்சு இது?
சேக்கிழார்.
சேக்கிழார். இது வந்து சேக்கிழார் வந்து சேக்கிழார் பள்ளி. இது சேக்கிழார் பள்ளி. இது பாருங்க, ஆண்கள் மேல்நிலை பள்ளி. பெரிய ஸ்கூல் ஆனா இது.
சேக்கிழார்
சேக்கிழார் வந்து கோவூர்ல பிறந்தாருங்க. அதனால இங்க குன்றத்தூர்ல வந்து ஸ்கூல் வச்சுட்டாங்க. அதாவது முருகர் கோயிலுக்கு போற வழி. தண்ணி இருக்கா? தண்ணி இருக்கா? ஒரு இடத்துல கூட தண்ணி நிக்கல. இந்த மரத்து மேலதான் ஒரு நாள் பாம்பு நின்னுது.
தேர் நிற்கிது அங்கே. வருஷம் வருஷம் அந்த தேர் ஓப்பன் பண்ணுவாங்க.
சத்யா, வசந்தம், வசந்தம்,
இங்கேயும் ஒரு சத்தியா இருக்கு, இங்கேயும் ஒரு வசந்தன் இருக்கு, இங்கேயும் எல்லா கடையுமே இருக்கு. குன்றத்தூர்லாம் அப்போ வந்து கிராமம்னு சொல்லுவாங்க, இப்போ கிராமம் மாதிரியே இல்லை. குன்றத்தூருக்கா போனேன் அப்படின்னுவாங்க எங்க ஊர்ல.
தாம்பரத்துல.
அப்போ போரூருக்கே அப்படிதாங்க சொல்லுவாங்க, போரூர்ல இருந்து வருது அப்படின்னுவாங்க. பார்த்தா போரூர்ல இப்ப மெயின். இதான் தேரு, மூடி போட்டு வச்சிருக்காங்க. இந்த பக்கமா போனா என்ன ஊருங்க வரும்?
இந்த பக்கமாக போனால் பைபாஸ் வரும், வண்டலூர் பைபாஸ்.
இந்த பக்கமா போனீங்கன்னா வண்டலூர் பைபாஸ் வரும். இது வந்து bus stand, Kundrathur bus stand. இது அறிஞர் அண்ணா பேருந்து நிலையம். இது வந்து கோயிலுக்கு போற ரூட். யாராவது அவசரமா போனை புடுங்கின்னு போயிட போறாங்க.
மேகம் இல்லை பரவாயில்ல.
மேகம்லாம் இருக்கு, அங்கங்க இருக்கு. அதனாலதான் அப்பப்போ மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன்.
முக்கியமான ஒன்று வந்திருக்கு இந்த ஏரியாவில்.
ஆமா, முக்கியமான நம்மளுக்கு ரொம்ப யூஸ் ஆகுற ஒரு விஷயம் வந்திருக்குது இந்த ஏரியால. அதனால இந்த ஏரியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்க கிரேஸ், இங்க எல்லாமே கிடைக்கும். நம்மளுக்கு கிரேஸ் இல்லைன்னா எந்த ஒரு எதுவுமே வாங்க முடியாது. அதனால கிரேஸ் ஓகே.
இது தேட்டர்
இது ஒரு தேட்டர், சினிமா தேட்டர் இது.
வெங்கடேஷ்
இங்கே ஒரு கல்யாண மண்டபம் இருக்கு.
வண்டி பஞ்சரா
பஞ்சரா?
வலி பாரு.
காற்று கம்மியாக இருக்கு. இவர் தான் என் வண்டியை ரிப்பேர் பண்ணுறது பார்த்துக்கோங்க. நான் ஒழுங்காக வச்சிருக்கிற வண்டியை. காற்று கம்மியாக இருக்கு.
ஆமாம், காற்று கறந்துருக்கேன்.
சரி, போகிற வழியில வச்சுக்கோங்க. பாய்.
இவ்வளோ தூரம் வண்டியில் வந்துட்டோம், காற்று கம்மியாக இருக்குது. எங்கே போகிற?
காற்று கம்மியாக இருக்கு, உங்களை எப்படி ஏற்றிட்டு போகிறது?
ஆ, அப்போ நான் நடந்து வரவா?
ஆமாம், நடந்து வாங்க.
சரி, ஓகே, பாய்.
சரி, ஏறுங்க
ஆ, இதா வேணாம் வேணாம், நான் இருந்தால் ரொம்ப வெயிட் ஆயிரும்.
ஏறுங்க ஏறுங்க. பஞ்சர் கடை இது, காத்தடிக்கிற கடை எங்கே இருக்கு?
பஞ்சர் கடை அந்த டேனிங்கில் இருக்கு. காற்று.
இந்த பில்டிங்ல இருந்தால் ரோடு அகலப்படுத்துறோம்னு சொல்லிட்டு இடிச்சாங்க. ஒரு 3 மாசம் ஆகுது இது இடிச்சு.
வண்டிக்கு வந்து காத்தடிக்கலான்னு வந்திருக்கிறோம். இது வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிற வழி ரோடு இது. இவர் கடையில் தான் வந்து அன்றைக்கி ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கார் வந்து வண்டியில் வந்து பஞ்சர் போட்டாங்க.
இல்ல
நியாயமாக சொன்னாங்க எல்லாத்தையுமே. அதனால இந்த கடையை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கடையில் வந்து பஞ்சர் ஓட்டுறதுக்கு வந்தால் குன்றத்தூர் வந்தீங்கன்னா ஒட்டிக்கோங்க. கடைக்கு போர்டுலாம் எதுவும் கிடையாது. இருக்கா? இதான் போர்டு.
பஞ்சர் ஒட்டியாச்சு, சரி காத்தடிச்சாச்சு. அதானா
இதுதான் வந்து குன்றத்தூர் கோயில் போகிற ரோடு. இதுதான்
ஏன் குன்றத்தூரையே வீலாக் பண்றீங்க?
குன்றத்தூரையே வீலாக் பண்ணலங்க. நம்ம எந்த ஏரியா போகிறோமோ அந்த வந்து தண்ணி நிற்காத ஏரியா நிறைய சென்னையில் தண்ணி நிற்காத ஏரியா நிறைய இருக்கும்.
ஆ.
தண்ணி நிற்கிற ஏரியாவும் நிறைய இருக்கும்.
ஏதோ அவங்களாம்.
ஊர் சைட்லாம் இருக்கிறவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்கல்ல, அவங்க வந்து அக்கா பார்த்து இருங்கக்கா, சென்னையில் ஃபுல்லாக தண்ணி நிற்கிதாமேன்னு பயப்படுறாங்க அவங்க.
ஆ ஆ
இப்போ நாங்கள் தண்ணி இல்லாத ஏரியாவில் தான் இருக்கோம், பத்திரமா தான் இருக்கோன்றதை காட்டுறேன். இந்த பார்க்கு தான் நம்ம அன்றைக்கி போனது. அதாவது இந்த ஊர் வந்து முதல்ல வந்து கிராமமாக இருந்திருக்கோங்க. அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே இந்த என்ன சொல்கிறது, நிறைய வந்து கோயிலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
கோயிலுக்கு சரி, கோயிலை காமிக்கிறியா?
ஃப்ரண்ட்லேயே போங்க, ஃப்ரண்ட்லேயே போங்க. அதாவது இதுதான் குன்றத்தூர் கோயில், முருகர் கோயில். ஒரு முருகர் கோயிலை அப்படியே கிட்ட பார்க்கலாம் நம்ம லைவா.
அப்படியா?
இந்த இடத்துல இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதுல பனைமரம் இருக்கும் லைனா. நீங்க ரோட்டை பார்த்து ஓட்டுங்க.
இப்போ வந்து ஒரு கிராமத்துக்கு வந்துட்டோம், வயல்வெளி. இது
இப்போ வீடு கட்டிட்டு வந்தோம்னா நிம்மதியாக ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு லைஃப் வாழலாம். ஆனால் இப்போ நம்ம வீடு கட்டணும்,
கொஞ்ச நாள் கழிச்சு போனா எல்லா வீடும்
வீடு வந்துடும். ஃபுல்லாக வீடு டெவலப் ஆகிட்டு இருக்கு, கட்டிட்டு இருக்கு. தண்ணி காலியாக இருக்கிற இடத்துல மட்டும்தான் தண்ணி நிற்கிது. இந்த சைடெல்லாம் வந்து ஹெல்மெட் போட்டு வந்தால் ஒரு சேஃப்டி.
ம். எங்கே வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்து குன்றத்தூர் நம்ம இடத்துக்கு வந்திருக்கோம்.
ம்.
சரி, சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு.
ம்.
இங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பின்னால் தண்ணி நிற்கிது பாரு.
இங்கே தண்ணி நிற்கிது. காலி இடத்துல எப்பவுமே நிற்கும்.
ஆ.
ஒரு வாரம் வெயில் அடிச்சுன்னா எங்கே போகுதுன்னே தெரியாது தண்ணியெல்லாம்.
ம். ரோட்டில் தண்ணி இல்லை.
ரொம்ப அமைதியாக இருக்குது. இங்கே வந்துட்டா பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு
ம்.
ஆ
இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்ல வீடு கட்ட வந்தாலும்.
அமைதியாக இருக்கு. ஆட்டோலாம் வருது நம்ம ஊரில்.
ம்.
தண்ணி ஓடுது. இப்போ எந்த அணையை போட்டு கட்டுறதுன்னு தெரியல. நத்த இருக்கு.
நம்ம இடத்துலையும் தண்ணி நிற்கிது.
காலியாக இருக்கிறதுனாலே தண்ணி நிற்கிறது. வீடு கட்டிட்டு இப்படி வந்தா இப்படிதான் நடந்துட்டு இருப்போமோ?
சுற்றி சுற்றின்னு.
அங்கதான் வெளியவே வர முடியலையா?
ம். இங்கே ஃபுல்லாக வெளியே தான் இருப்போம். ஆட்டோ அங்கே தான் போகுது.
எங்கேயோ புக் பண்ணியிருக்காங்க.
ரேபிட்டோலாம் வருதுன்னு நினைக்கிறேன் அப்போ.
ஏன் அவ்வளோ கிராமத்துலயே வந்துருக்குறீங்க நீங்க? ரேபிட்டோலாம் வருது. நல்லா இருக்குல்ல?
ம்.
இங்க குளிர் இல்லையே நம்ம வீட்டை அந்த மாதிரி.
ம். மழை பெய்யுது.
உங்களுக்கு குளிருது, இப்பதான் குளிருது.
ஆமாம். இப்படி மழையில் வந்து கொடை பிடிச்சி நிற்கணும்னு ஆ தவம் இருந்தியோ?
அப்படிலாம் கிடையாது.
ஆ.
சரி, நம்ம ஏரியால எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்னு வந்தா, நம்ம ஏரியால அங்க ஆலப்பாக்கத்துல இருந்து இங்க வர வரைக்கும் தண்ணியே இல்லை எந்த இடத்துலயுமே.
ஆமாம்.
ஒரு தெரு உள்ள இருக்குமோ என்னமோ தெரியல. மெயின் ரோட்ல
சுற்றி பார்த்தா மழை பெய்யுது.
அந்த வீட்டுல இருந்து ஆட்டோ ஏறி எல்லாரும் வந்து ஃபோனு வந்து பண்ணி என்கிட்ட அக்கா சென்னை எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு கேட்டவங்களுக்கு இந்த வீடியோ. சென்னையில நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். ஓகேவா?
போலாமா?
அ.